சாதாரணமா இருக்கக்கூடிய கேப்சூல் ஷெல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த கவர் ஆனது பொதுவாக நான்வெஜ்ஜால தாங்க தயாரிக்கப்படுது. ஆனா இங்க எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய மைலைஃப்ஸ்டைல் நிறுவனத்தினுடைய அனைத்து பொருட்களையும் அடங்கி இருக்கிற இந்த கேப்சூல் ஷெல் ஆனது 100% வெஜ் கேப்சூல் ஷெல்லுங்க. நம்முடைய எல்லா பொருட்களும், அனைத்து பொருட்களுமே வெஜிடபிள் ப்ராடக்ட், வெஜிடேரியன் ப்ராடக்ட், அதே போலதான் ஷெல்லு முதற் கொண்டு வெஜிடேரியன் வெஜிடபிளால உருவாக்கப்பட்டதுங்க. சோ இந்த வெஜ் கேப்சூல் அதனால என்ன நன்மை? யாரு வேணுமெனாலும் இதை தைரியமாக சாப்பிடலாம். அதனாலவே இந்த வெஜ் கேப்சூலை தயாரிக்கிறதுக்காகவே சாதாரண கேப்சூல் ஷெல்லு தயாரிக்கிறதை விட 6 மடங்கு எக்ஸ்பென்ஸ் அதிகங்க. அடுத்ததா வெஜ் ஷெல்ஸுக்கும் நான்வெஜ்ல இருக்கக்கூடிய கேப்சூல் ஷெல்ஸுக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான்வெஜ்ஜால உருவாக்கப்பட்ட கேப்சூல் ஷெல்ஸுக்கு இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்னு சொல்லக்கூடிய ஈரப்பதம், அந்த ஈரப்பதமானது 13லிருந்து 15% வரை வாய்ப்புகள் உண்டுங்க. அது வந்து கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இங்க எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய வெஜ் கேப்சூல் ஷெல்லுக்கு வெறும் 5% தான் ஈரத்தன்மை, ஈரப்பதத்துக்கான வாய்ப்புகள். அடுத்தது பாக்டீரியாவிலிருந்து பாதுகாக்கிறது. நான்வெஜ்ஜால தயாரிக்கக்கூடிய ஷெல்லுக்கு பாக்டீரியாவிலிருந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை. ஆனால் வெஜிடேரியனால உருவாக்கப்பட்ட நம்மளுடைய எலிமெண்ட்ஸ் வெல்னஸினுடைய கேப்சூல் ஷெல்லுக்கு அனைத்துமே பாக்டீரியாவிலிருந்து முற்றிலும் பாதுகாப்பு கிடைக்குங்க. அடுத்தது இது வந்து அதிகமான டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய பகுதியில, உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், இந்தியாங்கிற நாடு பலவிதமான கால சூழ்நிலைகளால இருக்கக்கூடிய ஒரு நாடு. இங்க எந்த அளவுக்கு குளிர்வான இடமா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு சூடான இருந்த இடமா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 45 டிகிரி செல்சியஸ் அளவு வரையில் சூடாக இருந்தாலும் சரி, இந்த கேப்சூல் ஷெல் மெல்ட் ஆவதில்லை, உருகி போவதில்லை. சோ அதனால ரொம்ப நாள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக வைக்கக்கூடிய அருமையான கேப்சூல் ஷெல் தான் எலிமெண்ட்ஸ் வெல்னஸினுடைய வெஜ் கேப்சூல் ஷெல்ஸ். அடுத்ததா நம்முடைய பொருட்கள் அத்தனையுமே ஆயுர்வேத பொருள், எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்ல ஆயுர்வேத பொருட்கள் தான் அதிகமான பொருட்கள் அப்படிங்கிறது நாம சொன்னோம். Elements Wellness Ayurvedic health care range advantages என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய இந்தியாவினுடைய தி ஆயுர்வேதிக் பார்மாகோபியா ஆஃப் இந்தியாவில சொல்லக்கூடிய அனைத்து சட்ட திட்டங்களுக்கும் உட்பட்டு தான் நம்முடைய ஒவ்வொரு பொருளுமே இங்க தயாரிக்கப்படுதுங்க. நீங்க பாத்தீர்களானா தெரியும், உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ல பாருங்க, நம்முடைய ஒவ்வொரு ஆயுர்வேத எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்ல இருக்கிற ப்ராடக்ட் பின்னாடியும் மிக தெளிவாக போட்டு வச்சிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க? எந்த மூலிகை அதுல பயன்படுத்தி இருக்கு, அந்த மூலிகையினோட எந்த பகுதி பயன்படுத்தி இருக்குன்னு போட்டிருப்பாங்க. நிறைய பொருட்கள்ல நம்ம இந்தியாவுல அதை பார்க்க முடியாது. ஆனா நம்முடைய சிறப்பான குவாலிட்டி ப்ராடக்ட்ல எல்லாத்தையுமே நீங்க அங்க பார்க்க முடியும். உதாரணத்துக்கு எந்த செடியோட எந்த பகுதி இதுல போட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த செடியோட இந்த பகுதி போட்டாதான் சரியான பலன் நமக்கு கிடைக்கும். பாருங்க, சில செடிகளோட இலை போட்டா தான் அதுக்கு மருத்துவ குணம் இருக்கும். ஆனால் சில செடிகளுடைய வேர் போட்டா தான் அதுக்கு மருத்துவ குணம் இருக்கும். ஆனா அந்த செடி என்னன்னு மட்டும்தான் சில இடங்கள்ல போட்டிருப்பாங்க. ஆனா நாம பெருமையா ரொம்ப கம்பீரமா சொல்ல முடியும், நம்முடைய அனைத்து பொருளையுமே அந்த செடியினுடைய எந்த பகுதி போட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவா நம்ம போட்டிருக்கோம். அதனால என்ன அர்த்தம்? இந்த அளவுக்கு தெளிவாக ஆயுர்வேத பொருளை கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் இந்தியாவுல இல்லவே இல்லை. நமக்கு அது மாதிரியான காம்படிட்டரே இந்த நிலைமையில் இல்லை. இதனாலதாங்க எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் இந்தியாவிலேயே மிகச் சிறந்த பிராண்டாக போன வருடம் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணம்.